ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நேற்று ஆடி மாதம் பிறந்துடுச்சு. ஆடி மாதம்னாவே அம்மன் மாதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ட்ராவல் வித் சுகியில் வந்து உங்களுக்கு வந்து தினமும் வந்து ஒரு அம்மனை பற்றி சொல்ல போகிறோம். கண்டிப்பாக மறக்காமல் கேளுங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கேட்குறதுக்கு. இதெல்லாம் வந்து ஏற்கனவே நீங்கள் தேவி பாகவதத்தில் கேட்டது தான். இருந்தாலுமே வந்து அதில் ஒட்டுக்கா பார்த்தோம். இதில் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு அம்மனுக்குமே வந்து என்னென்ன விசேஷம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஆனாய நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த நாயன்மார்கள் எல்லாருமே வந்து திருநீர் அணிஞ்சிருக்கிறவங்கள பார்த்தாலும் சிவபெருமானாக நினச்சிக்கிறாங்க, சிவனடியார்களை பார்த்தாலும் சிவபெருமானாக நினச்சிருக்காங்க. ஆனால் இவர் வந்து ரொம்ப வித்தியாசமானவர். எப்படி அப்படின்னாக்கா இவர் வந்து இசையால் வந்து விலங்குகளையுமே வந்து பக்திக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு அப்படின்னாக்கா இவருடைய பக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். இவர் வந்து மாடு மேய்க்கிறதே வந்து தொழிலாக வச்சுருக்காரு. அப்படி வந்து இவர் மாடு மேய்க்க போகும்போது தன்கிட்ட இருக்கிற புல்லாங்குழலில் வந்து சிவபெருமானுடைய ஐந்து எழுத்தை வாசிச்சுக்கிட்டே இருப்பாராம். சிவபெருமானோட பாடல்களையே வாசிச்சுட்டு இருப்பாராம். எப்போவுமே வந்து சிவசிந்தனையிலே இருப்பாராம். அதனால் அந்த இசையை கேட்டு கேட்டு அங்கே இருக்கிற விலங்குகள், அங்கே இருக்கிற மாடுகள், அங்கே இருக்கிற விலங்குகள் எல்லாமே வந்து அப்படியே மயங்கி போய் இருக்குமாம். இப்படி ஒரு நாள் அவர் வந்து மாடு மேய்க்கிறதுக்கு போகும்போது ஒரு கொன்றை பூ மரத்தை ஒன்று பார்த்தாராம். அந்த பூக்கள் தொங்குறதை பார்த்ததுமே அந்த மரம் வந்து அவருக்கு சிவபெருமானாக தெரிஞ்சிருக்கு. உடனே அந்த மரத்தை சுற்றி வந்து வணங்கிட்டு அங்கே உட்காந்து இவர் பாட்டுக்கு இரவு பகல் பாராத இவர் வாசிச்சுக்கிட்டே இருக்காராம். அங்கே இருக்கிற விலங்குகளுமே அப்படியே மயங்கி பக்திக்கு வந்து அப்படியே கட்டுப்பட்டுருச்சாம். நம்ம சிவபெருமானுக்கு தான் இசைனா ரொம்ப பிடிக்கும்ல. இந்த இசை வந்து கைலாயத்துக்கே போய் கேட்க ஆரம்பிச்சிருச்சாம். சிவபெருமான் இந்த இசையை கேட்டு மயங்கி சிவபெருமான் வந்து பார்வதி தேவியோட இந்த ஆனாய நாயனாருக்கு காட்சி கொடுத்து, நீ எப்போ என்னுடைய பக்கத்துலேயே இருந்து வாசிச்சுக்கிட்டே இரு, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து முக்தியை கொடுத்துருக்காராம். செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் நம்ம செய்கிற இடத்துல வந்து பக்தியும் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா கடவுள் நம்மளை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிறதுக்கு ஆனாய நாயனாரோட கதை ஒரு உதாரணமாக இருக்கும். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா. நாமளும் இனிமேல் எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்மளுடைய சிந்தனை முழுதுமே வந்து பகவான் மேலே வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக பகவான் நம்மளை பார்க்குறதுக்காகவும் வருவார். நாமளும் இனிமேல் இதே மாதிரி பக்தியோடு இருப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.